அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, நீதிமன்றம். எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு தான் பொதுச் செயலாளரானது முறைப்படி செல்லும், எனது எதிரிகள் தொடர்ந்து நான் பொதுச் செயலாளரானது செல்லாது என முறையிட்டு வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். அந்த வழக்கினை நிராகரிக்க வேண்டும் என ஒரு மனுவை சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அவர்களோ எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது என தீர்ப்பளித்துள்ளார். மேலும் இந்த வழக்கை தொடர்ந்தது திண்டுக்கல் சூரியமூர்த்தி என்பவர். இவர் 2022ஆம் ஆண்டு இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார். அதாவது அதிமுகவின் சட்ட விதிகளின்படி அக்கட்சியின் அதிகபட்ச அதிகாரமிக்க ஒரு பதவி என்றால் பொதுச் செயலாளர் பதவிதான். அந்த பொதுச் செயலாளர் பதவியை யாரும் மறைமுகமாகவோ வேறு சட்ட விதிகளுக்கு புறம்பாகவோ பெற்றுவிடக்கூடாது என்பதனால் அக்கட்சியின் நிறுவன தலைவரான திரு எம்ஜிஆர் அவர்கள் அதிகாரமிக்க பொதுச் செயலாளர் பதவிக்கு வரக்கூடியவர்கள் அக்கட்சியின் அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என ஒரு சட்ட விதியை வகுத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அந்த சட்ட விதிகளுக்கு முரணாக பொதுக்குழுவின் மூலமாக தன்னை பொதுச் செயலாளர் என அறிவித்துக் கொண்டார். மேலும் அந்த அடிப்படை விதிகளையும் இவர் திருத்தம் செய்து கொண்டார். எனவே சூரியமூர்த்தி இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தொடுத்திருந்தார். அதாவது அதிமுகவின் சட்ட விதிகளின்படி ஒரு பொதுச் செயலாளர் என்பவர் அக்கட்சியின் அடிப்படை தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு பணத்தை அளித்து அவர் பொதுச் செயலாளர் ஆனது செல்லும் என்பது போன்று வாக்கெடுப்பை நடத்தினார். மேலும் சட்ட விதிகளையும் திருத்தி உள்ளார். இது ஒருபோதும் செல்லாது. அதிமுகவின் சட்ட விதிகளை திருத்துவதற்கு அவருக்கு அதிகாரமே இல்லை. எனவே அவர் பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது என அறிவிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு சூரியமூர்த்தி என்பவர் யாரென்றே தெரியாது, அவருக்கும் அதிமுகவிற்கும் என்ன சம்பந்தம், அவர் தொடுத்த வழக்கை நீங்கள் கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதிமுகவின் சட்ட விதிகள் பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது, அப்படி இருக்கும் பொழுது அவரது வாதத்தை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். கட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் கட்சிக்கென்று ஒரு விதி இருக்கும் பொழுது அந்த விதிக்கு உட்பட்டு தான் அனைத்தும் நடைபெற வேண்டும் என்பதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தால் முறைப்படி நெறிப்படுத்தப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு விதி இருக்கும் பொழுது பின்பு எப்படி அந்த கட்சி விதிகளுக்கு முரணாக ஒருவர் பொதுச் செயலாளர் ஆக முடியும் என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அனைத்து விதிகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பணபலத்தாலும் அதிகார பலத்தாலும் தன்னை பொதுச் செயலாளர் என அறிவித்துக் கொண்டார். இது செல்லாது என்பதே தற்பொழுது வழக்காக இருந்து வருகிறது. நீதிமன்றமும் இதனை உறுதி செய்து உள்ளது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, எனவே இந்த வழக்கை நிராகரிக்க முடியாது என தீர்ப்பளித்துள்ளது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துள்ளது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாஜகவோடு கூட்டணி வேண்டாம், சிறுபான்மையினர்களின் 12% வாக்கு நமக்கு கிடைக்கவே இல்லை, அதற்கு காரணம் பாஜகவினுடைய கூட்டணி தான். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் பாஜகவோடு கூட்டணி அமைத்தோம். அப்பொழுது சிறுபான்மையினர்கள் யாருமே நமக்கு வாக்களிக்கவில்லை. ஆளும் கட்சியாக இருந்த நாம் எதிர்க்கட்சியானதற்கு காரணமே பாஜக தான். 18வது மக்களவைத் தேர்தலிலும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தோம். எனவேதான் 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியை வெட்டிவிட்டோம் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக அதிமுக மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்திருந்தது. இவர்களின் பிளவால் திமுக மிக இலகுவாக வெற்றி பெற்றிருந்தது. தற்பொழுது தனது பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக டெல்லிக்கே சென்று கூட்டணியை உறுதி செய்தார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் சசிகலா, ttv Dinakaran, ops போன்றவர்கள் கட்சிக்குள் வரவே கூடாது என்றும் தொடர்ந்து கூறி வருகிறார். இவை அனைத்தையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் அவர் நினைக்கின்றார். எனவேதான் பாஜகவோடு கூட்டணி அமைத்தார். பாஜகவோடு நாம் ஒருங்கிணைந்து இருந்தால் எப்படியாவது கட்சி நமது கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும் என அவர் கருதுகிறார். இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இன்று நீதிமன்ற தீர்ப்பு வந்துள்ளது. நன்றி.